அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முத்துப்பாண்டி ரத்னா கிட்ட சொல்றாங்க, ரத்னா இன்னமும் வெங்கடேஷ் உன்னை தீவிரமா லவ் பண்றதுனால தான் நீயே தான் வேணும்னு புடிவாதமா நிக்கிறான். நீ எங்க எழுந்துருவோங்கிற பயத்துல தான் பெத்த அப்பா அம்மா சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆடினவன் இப்ப பெத்த அம்மாவையே அடிச்சு கொல்ற அளவுக்கு போயிட்டான் பாரு. இதெல்லாம் யாருக்காக? உனக்காகத்தானே இந்த அளவுக்கு அவன் மாறி இருக்கான். நீ அவனை நல்லா புரிஞ்சுக்க ரத்னா அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லாத்தா அவனோட முகம் எப்போ எப்படி மாறுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அவன் இன்னும் மாறின மாதிரி எனக்கு தெரியலைங்கிறாங்க ரத்னா. அவனெல்லாம் நல்லபடியாக மாறுவாங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையவே கிடையாது. உங்களோடவெல்லாம் கம்பேர் பண்ணி பேசாதீங்க. உங்க பக்கத்துல நிக்கிறக்கெல்லாம் அவனுக்கு தகுதியே கிடையாதுங்கிறாங்க ரத்னா. பாண்டி நீயும் பரணியும் தான் முட்டாள்தனமா அவனை நம்பிட்டு இருக்கீங்க. இந்த ரத்னா அவ கூடவே வாழ்ந்துவா, அவளுக்கு தெரியாதா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க சண்முகம். நீ சும்மா இரு, எப்ப பார்த்தாலும் விளங்காத மாதிரியே பேசிட்டு இருக்காத. மரும வந்து அம்பிட்டு சொல்றாருல்ல, அவர் சொல்றத கேளு. எப்ப பார்த்தாலும் புரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கான் அப்படின்னு வைகுண்டம் பேசுறாங்க. எப்போ நீ பாட்டுக்கு ஒரு பக்கம் கூப்பாடு போடாத, பேசாம அமைதியா இருங்கிறாங்க சண்முகம். ஆமா நான் தான் கூப்பாடு போடுறேன். ஏண்டா ரத்னா ஏன் அங்க போய் வாழ்றா, வெங்கடேசன் இங்க வந்து வாழ வை, நம்ம புள்ள நம்மளோடவே இருந்துட்டு போறா, அப்புறம் எதுக்கு பயப்படுறேன்னு கேக்குறாங்க வைகுண்டம். எப்போ தேவையில்லாம வார்த்தையை கொட்டாத, அவதான் அவன் கூட போய் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ என்ன இப்படி புதுசா கதை விட்டுட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க சண்முகம். ஏ அந்த வெங்கடேஷ் பையன் தான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டிருக்கான், பரணிகிட்டையும் கெஞ்சி இருக்கான், அவங்க அப்பா அம்மாவையும் அடிச்சு நொறுக்கி இதெல்லாம் யாருக்காக?
இருக்கா
நம்ம ரத்னாவுக்காகத்தானே. ஒரு தடவை தான் அவனை இவ கூட வாழ வச்சு பார்க்கலாமே, தப்ப என்னடா ஆயிட்டு போகுது. எப்போ நானும் என்ன ரத்னா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன், நான் என்ன நாசமா போகட்டுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்கப்பா, நீங்க எல்லாரும் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனா என்னோட உள் மனசு சொல்லுது அவன் நல்லவனே கிடையாதுன்னு சொல்றாங்க சண்முகம். பரணி சண்முகத்தை மடக்கி கேக்குறாங்க, ஏன்டா உள் மனசு என்னடா சொல்லுச்சு, எதை வச்சுடா நீ இப்படி சொல்ற? டேய் நான் சொல்லட்டுமா, உன்னோட உள் மனசு எதனால இப்படி சொல்லுதுன்னு தெரியுமா? நீயா ஒரு முடிவு எடுத்துக்கிற, அந்த முடிவுலயே நீ உட்காந்துட்டு இருக்க. மனுஷங்கன்னா மாறுவாங்கடா, அதுதான் இயல்பு. ஆனா மனுஷங்கன்னா மாற மாட்டாங்கன்னு நீ நினைக்கிற பாரு, அது தப்பான முடிவுடாங்கிறாங்க பரணி. பரணி என்ன பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க, நடந்தது எல்லாம் மறந்துட்டியா? ரத்னா கிட்ட ஸ்கூலை எழுதி வாங்கினா அங்க படிக்கிற ஏழை பசங்களை எல்லாம் துரத்தி விட்டுட்டு பணக்கார பசங்களா சேர்த்தி ஸ்கூல்ல பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டான்ல அவங்க மாமக்காரன் பேச்ச கேட்டுட்டு ஸ்கூலையே வேற ஒருத்தனுக்கு விற்க பார்த்தவன் தானே இந்த வெங்கடேஷ். அது மட்டுமா, அந்த ஸ்கூலை எழுதி தர சொல்லி ரத்னாவை என்ன பாடுபடுத்தினா அவ கூட சாவோட எல்லைக்கே போயிட்டு வந்துட்டாலே, அதெல்லாம் நீ மறந்துட்டியா என்ன? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே. நீ எடுத்த முடிவால தானே ரத்னா அந்த வீட்டுக்கு போக வேண்டியதா இருந்தது. நீ எடுக்கிற முடிவுனா சரி, நான் எடுக்கிற முடிவுனா தப்பான்னு கேக்குறாங்க சண்முகம்.
ஏண்டா
அப்ப பழிய தூக்கி என் பேர்ல போடுவியா? இப்போ ஒண்ணு ரத்னாவை வெங்கடேஷ் கூட போய் அந்த வீட்டுல வாழுன்னு சொல்லலையே, இதே வீட்டுல நம்ம கண்ணு முன்னாடி ரத்னாவை வெங்கடேஷ் கூட தானே வாழ வைக்கணும்னு சொல்றேங்கிறாங்க பரணி. மச்சான் எதுக்கு பயப்படுற, எப்போதைக்கு நீ இருக்க, நானும் கூட பக்கத்துல இருக்கேன், நம்மள மீறி என்ன நடந்துட்டு போகுது, நம்ம கண்ணு முன்னாடி தானே ரத்னா வாழ போறா.
எல
எஸ்கே நீயாவது சொல்லுங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஐயோ மாமா நான் என்னத்தை சொல்லட்டும், ரத்னாக்கா நல்லா படிச்சவ, அறிவாளி, அவளுக்கு தெரியாதான் எனக்கு தெரிய போகுது, அவ எடுக்க முடியாது நான் எடுக்க போறேன். ஒரு வகையில ரத்னாக்கா சொல்றதும் சரியா இருக்கு, இன்னொரு வகையில நீங்க சொல்றதும் சரியா இருக்கு, எனக்கு எதை சொல்றதுனே புரியல மாமா. டே சண்முகம், உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நானும் இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கேன்டா, உனக்கு இருக்கிற அக்கறை எனக்கும் ரத்னா மேல இருக்கு. ஏ ரத்னா வெங்கடேஷ் கூட வாழணும், அவ வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும்டா, ஒரே ஒரு தடவை வெங்கடேஷ்க்கு நீ வாய்ப்பு கொடுத்து பாருங்கிறாங்க பரணி. மாமா நானும் அதான் சொல்றேன், மாமாவும் அதான் சொல்றாரு, இப்ப பரணியும் அதான் சொல்றான், நீ மட்டும் சரின்னு சொல்லு மச்சான்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. சரி நீங்க எல்லாம் சொல்றதுக்காகவே அந்த வார்த்தைக்கு நானும் கடைசியா ஒரு தடவை வாய்ப்பு கொடுக்குறேங்கிறாங்க சண்முகம். அப்பாடா எப்படியோ மனசு மாறினானே அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க வைகுண்டம். லே ரத்னா, நீ ஒன்றும் அழுகாத, அந்த வாத்திக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுக்கலாம், அவ திருந்துட்டும். அப்படி ஒரு வேளை திருந்தலேன்னு வச்சுக்கோ, அப்புறம் இருக்கு அவனுக்கு. அப்போ ஒரு வேளை அவன் மாறவே இல்லைன்னா அப்ப அவன் நல்லா அவன் வாழ்க்கையை பத்தி யோசிக்கணும். நீ எதுக்குல அழுகிற, நீ கவலைப்படாதீங்கிறாங்க சண்முகம். அண்ணா, அந்த ஆளை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவன் திருந்தவே மாட்டாங்கிறாங்க ரத்னா. ஒரே தடவையில அவன் கூட வாழ்ந்து பார்த்ததும் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு விஷப்பரிச்சையெல்லாம் வேண்டவே வேண்டாங்கிறாங்க ரத்னா. இந்த வாட்டி ஒரு தடவை அவனுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். வீட்டுக்கு வந்து மறுபடியும் ஏதாவது எடை காய்ச்சு அவன் திரும்ப வீட்டுக்கு போகும்போது போனமா தான் போவான், நீ கவலைப்படாதீங்க. அப்பாடா, இப்பதான் முதல் தடவையா நீ ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீடா, எனக்கு அது போதுங்கிறாங்க பரணி. இந்த பாருல பரணி, இந்த முடிவு எடுத்ததுக்கு காரணமே நீயும் உங்க அண்ணன் தான். ஒத்த வாசிப்பு வாசிக்கிறாரே எங்க அப்பா, அவனையும் சேர்த்து தான் நான் சொல்லிட்டு இருக்கேங்கிறாங்க சண்முகம். ஒருவேளை அந்த வாத்தியால இங்க ஏதாவது தப்பு கிப்பு நடந்தது, அதுக்கு நீங்க மூணு பேர் தான் முக்கிய பொறுப்பு, முக்கியமா நீ தான் அதுக்கு பொறுப்பு. அப்பாடா, அது போதும்டா, இனிமே வரப்போற நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ சரின்னு சொன்னியல்ல அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க பரணி. இங்க இருக்கிற யாருமே என்கிட்ட கேட்கணும்னு தோணவே இல்லையில்ல, ஆனாலும் அந்த ஆளு இந்த வீட்டுக்கே வரட்டும், இருந்தாலும் எந்த ஜென்மத்திலையும் எனக்கு புருஷனா அவன் வரவே முடியாதுங்கிறாங்க ரத்னா. அக்கா, இன்னும் எதுக்கு இம்புட்டு கோவப்படுற, என்ன இருந்தாலும் நீ அவரை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வீரா கேக்குறாங்க. ஏ வாய் மூடுடி, நீங்க பேசுறது எல்லாம் நான் மனசுல வச்சுக்கிறேன், இருந்தாலும் யார் பேசுறதையும் நான் கேட்க தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா விடு விடு விடுன்னு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. பாத்தீங்களா, அவளுக்கு இன்னும் விருப்பமே இல்லை, எதுக்கு இப்படி வற்புறுத்தணும்னு கேக்குறாங்க சண்முகம். டே, எதுவா இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ நாம தாண்டா அவளுக்கு புரிய வைக்கணும். வெங்கடேஷ் முதல்ல இந்த வீட்டுக்கு வரட்டும், நாளும் பொழுதும் போகட்டும், ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது சமாதானப்படுத்தி நம்ம வாழ வைக்கலாம்டா. அப்படி ஒரு வேளை ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து வரலைன்னா நிரந்தரமா பிரிச்சிடலாம், சரியா? என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் இந்த முடிவு சரியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க பரணி. இந்த முடிவு மட்டும் தப்பா போகட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு, நானும் ரத்னாவும் உன்னை சும்மா விட மாட்டோங்கிறாங்க. டே, இந்த முடிவு தப்பா போகாதுன்னு நான் நம்புறேன்டா, நீ கவலைப்படாதீங்கிறாங்க பரணி. அப்புறம் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு போறாங்க சண்முகம். ஆண்டவனே, இப்போதைக்காவது என் மவனுக்கு நல்ல புத்தி கொடுத்து எனக்கு அது போதுமையான்னு நினைக்கிறாங்க வைகுண்டம். உங்களுக்காக சண்முக வீட்டுல எல்லாரும் ஒருத்தர் அற்றி அடிக்கிறாங்க, ஒருத்தர் சுண்ணாம்பு அடிக்கிறாங்க. ரத்னா அற்றி அடிக்கிறாங்க, சண்முகம் சுண்ணாம்பு அடிக்கிறாங்க. இந்த பக்கமா வைகுண்டம் அவங்களுக்கு ஹெல்ப்பா இருக்காங்க. முத்துப்பாண்டியும் அப்படியே பெயிண்ட் எல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க.
கனி
வீரா இவங்க எல்லாம் பொருளை ஒரு சேப்பா எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்ப வைகுண்டம் பார்த்துட்டு, மாப்பிள்ளை உங்களுக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம், நான் பாத்துக்கிறேன் விடுங்க, தங்கச்சி உங்களையெல்லாம் இந்த வேலை செய்யறக்கே விட மாட்டா, பொத்தி பொத்தி வளர்த்தின பையன் நீங்க, நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்றீங்க, நான் பாத்துக்கிறேன் விடுங்கிறாங்க வைகுண்டம்.
என் தங்கச்சி ஆமா
நான் என்ன பொம்பளை பிள்ளையா இந்த வேலையெல்லாம் செய்யாம என்னை பொத்தி பொத்தி வளர்த்துருக்கு, அதெல்லாம் நானும் செய்வேன் விடுங்க மாமா, நானே பாத்துக்கிறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்ல நான் சும்மா தானே இருக்கேன், அதான் கொடுங்க நானே பெயிண்ட் அடிக்கிறேன்னு அப்படிங்கிறாங்க வைகுண்டம். இன்னொரு வாளி கிடக்குதல்ல, அதை எடுத்து அடிங்க, ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சா சீக்கிரம் முடியுமில்லங்கிறாங்க முத்துப்பாண்டி.
எஸ்
எல்லாத்துக்கும் கலர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது வரைக்கும் ஒன்பது கலர் குடிச்சாச்சு, கணக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வரணுங்கிறாங்க. ஏண்டி திருவிழாவில் கலர் வித்து காசு வாங்குற மாதிரி இங்க என்னடி வேலை பார்த்துக்கிட்டே காசு வாங்குற, வீடு வேற கடை வேற, கணக்கு கணக்கு தான் அப்படிங்கிறாங்க.
ர
ஏண்டி நீ தான் வேலை பார்க்கலையில, நீ பாக்குற வேலைக்கு இந்த கலரை கழிச்சு கூடாதாங்கிறாங்க முத்துப்பாண்டி.
கே
ஐயா எனக்கு பதிலாக தானே நீங்க பாக்குறீங்க, ஒரு ஆள் பார்த்தா பார்த்தாதான் கடையை பொறுத்த வரைக்கும் கணக்கு கரெக்டா இருக்கும், இல்லைன்னா வியாபாரம் படுத்துருமாமா. ஓஹோ அந்த அளவுக்கு நீ கணக்கா இருக்கியா, சரி சரி அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி. என்ன மாமா இது சோத்துல வெள்ளை அடிக்க சொன்னா நீங்க உங்களுக்கே வெள்ளை அடிச்சுக்கிட்டீங்களே, ஆமா நீங்க எந்த சோத்து பூசுனீங்கன்னு கேக்குறாங்க எஸ்கே. அதோ அங்க இருக்குது அதுதான் நான் பூசுனதுங்கிறாங்க. ஆமா நீங்க என்ன பார்வை பாக்குற மேஸ்திரியா என்ன அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்க போனது எஸ்கே அதை தொட்டு தொட்டு பாக்குறாங்க.
அண்ணா இங்க பாருண்ணே, சொல்ல சொல்லையா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காரு பாரு, இல்லாம போங்கிறாங்க.
ஏ சத்தம்
அண்ணே வருஷம் பூரா பாத்துக்கிட்டே இருக்கணும்ல, சொல்ல சொல்லையா பெயிண்ட் அடிச்சா நல்லாவா இருக்குங்கிறாங்க எஸ்கே.
ஏ
எஸ்கே அடிக்க வரைக்கும் அடிச்சுட்டு போகட்டும், திரும்ப நான் நல்லா அடிச்சுக்கிறேங்கிறாங்க சண்முகம்.
எதுக்கு
உனக்கு ரெட்டை வேலை இதெல்லாம் தேவைதானாங்கிறாங்க எஸ்கே. ஏ இப்பதான் எங்க அப்பா சொல்லிட்டு போச்சு, அவன் நல்லா செல்லமா வளர்ந்த பிள்ளை, அவ குடிச்ச கலாச கூட அந்த பக்கம் வைக்க மாட்டான், ஏதோ சந்தோஷத்துக்காக இப்ப வந்து வெள்ளை அடிச்சிட்டு இருக்கான், அவனை ஒன்னும் சொல்லாத, அடிக்க வரைக்கும் அடிச்சுட்டு போகட்டுங்கிறாங்க சண்முகம்.
ஏ
அண்ணே பேசாம அவரை வேணா கடையில உட்கார வச்சுட்டு நான் வந்து பெயிண்ட் அடிக்கட்டுமான்னு கேக்குறாங்க எஸ்கே. அல்ல எஸ்கே வார வியாபாரத்துல காசு வாங்கணுமான்னு யோசிச்சு பார்த்து வேண்டான்னு சொன்னாலும் சொல்லிடுவல, உன் வியாபாரம் கெட்டு போயிடுமேங்கிறாங்க. ஐயோ ஆமாண்ணே, அது பார்த்தாலும் அப்படித்தாங்கிறாங்க எஸ்கே.
சரி எது
வீடு அவ செய்ய வரைக்கும் செஞ்சுட்டு போகட்டுமே, சரியில்லைனாலும் மறுபடியும் நான் சரி பண்ணிக்கிறேங்கிறாங்க. எஸ்கேயும் சரின்னு சமாதானமா போறாங்க. எப்போ உங்க ரெண்டு பேத்துக்கு தலைப்பொங்கல் இல்லையா? ஆமா நீங்க யார் ட்ரீட் வைக்க போறீங்கன்னு கனி கேட்கறா. ஏண்டி ட்ரீட் வச்சே ஆகணுமாங்கிறாங்க. ஆமா நீ கொடுத்தா கூட, இல்லைன்னா மாமா கிட்ட வாங்கிக்கிறேங்கிறாங்க கனி. மாமா இவகிட்ட ஏதாவது தெரியாதனமா வாய் விட்டுறாதீங்க, கடையில இருக்கிற அம்புட்டு பொருளையும் கேட்டு வாங்கிடுவா.
வா
பரடி குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் பொங்கல் அன்னைக்கு உனக்கு கொடுத்தா போதும், அதுதான் எங்களோட ட்ரீட்டுங்கிறாங்க எஸ்கே. அப்பதான் மூப்பனார் அண்ணாச்சி வராங்க. எது ட்ரீட்டா எஸ்கே, நான் ஒருத்தர் இருக்கேன் என்ன விட்டுறாதீங்கிறாங்க. அடடே எது விழுந்தாலும் உங்களுக்கு இது விழுந்துடுமே. அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி, உங்களுக்கு என்ன வேணும் என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்கறாங்க.
கலம்
கலரு காபி டீ எதுவுமே வேண்டாம். ஆமா இன்ஸ்பெக்டர் ஐயாவா ஆளையே காணுமே, எங்க போயிட்டாருன்னு கேக்குறாங்க. யோ என்ன சோழியா வந்த அதை சொல்லு முதல்ல அப்படின்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி.
யோ
உன் வேலை என்னமோ செவுத்துல வெள்ளை அடிக்கிற வேலையா, அதை மட்டும் பாரு, நான் இன்ஸ்பெக்டர் சர்வால் கிட்ட தான் சொல்லணும், அவர் தான் பார்க்க வந்திருக்கேங்கிறாங்க மூப்பனார் அண்ணாச்சி. மூப்பனார் அண்ணாச்சி அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறதே இன்ஸ்பெக்டர் தான், இன்ஸ்பெக்டர் உனக்கு அடையாளம் தெரியலையா அப்படின்னு சண்முகம் கேட்கறாங்க. அச்சோ சார்வால் நீங்களா, எனக்கு அடையாளமே தெரியல போங்க. ஐயோ ஏதாவது சீக்ரெட் இன்வெஸ்டிகேஷன் கண்டுபிடிக்கிறதா இருந்தா நீங்க இந்த மாதிரி மேக்கப்ல வந்தீங்கன்னா உங்களை யாருமே கண்டுபிடிக்க முடியாதுங்கிறாங்க மூப்பனார் அண்ணாச்சி. யோ மூப்பனார் அண்ணாச்சி இது ஒன்றும் வேஷம் கிடையாது, வேலை. நானும் சண்முகத்தோட ஒன்னா சேர்ந்து இந்த வீட்டுல பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. ஐயோ நீங்களா வேலை பாக்குறீங்க, என்னால நம்பவே முடியலைங்கிறாங்க மூப்பனார் அண்ணாச்சி. யோ வாய் முடியா, வாய்க்குள்ள ஈ கீது போய் போடு அப்படின்னு தமாஷ் பேசுறாங்க முத்துப்பாண்டி.
டி
முதல்ல வந்த வேலை என்னமோ அதை மட்டும் பாருன்னு முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணாச்சி நீங்க வந்த வேலையை நீங்க பாருங்க, நான் போய் பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு சண்முகம் பெயிண்ட் அடிக்க போயிட்டாங்க. சார்வால் மூணு கேஸ் வந்தது, அதை கோர்ட்டுக்கு அனுப்பிச்சாச்சு, மத்தவங்க எல்லாரும் ரோட்டுக்கு போயிட்டாங்க, எனக்கு ஸ்டேஷன்ல வேலை அதிகமா இல்ல, அதான் சும்மா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, சரி வந்துட்டு போலாமேன்னு வந்தேங்கிறாங்க மூப்பனார். சரி சரி வந்ததே வந்த சாப்பிட்டு போங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஆமா அண்ணாச்சி எஸ்கி சமைக்கிற கறிக்குழம்பு ரொம்ப சூப்பரா இருக்குங்கிறாங்க. எஸ்கி பதில் சொல்றாங்க. ஐயோ அண்ணாச்சி நாங்க கறிக்குழம்பெல்லாம் கவிச்சு செய்ய மாட்டோம், வீடு வாசல் சுத்தம் பண்ணி வெள்ளை அடிச்சு பொங்கல் வச்சு பொங்கல் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நாங்க கவச்சி எல்லாம் செய்யவே மாட்டோம், அதனாலதான் சாம்பார் ரசம் கூட்டு பொரியல்னு சொல்லி பல வகையா வச்சிருக்கேன், நீங்க வயிறார சாப்பிட்டு போங்கங்கிறாங்க. அடடா எசக்கி இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் காலையிலேயே கொஞ்சம் கம்மியா சாப்பிட்டு வந்திருப்பேன், இப்ப வயிறு வேற நீ சொல்றதை பார்க்கும்போது இடம் பிடிக்குமான்னு தெரியலையேங்கிறாங்க.
அடக்கி
அதெல்லாம் வேலை செஞ்சா குறைஞ்சிடும், வாங்க பீராவை கொஞ்சம் தூக்கி வைக்கலாங்கிறாங்க முத்துப்பாண்டி. அதனால என்ன தூக்கி வச்சுட்டா போதும்னு மூப்பனார் அண்ணாச்சியும் சேர்ந்து அங்க வேலை செய்யறாங்க.
ங்க
பொழுது விழுந்ததும் வீதியில வான வேடிக்கையா வெடிச்சிட்டு இருக்காங்க. பரணி ரத்னா இவங்கெல்லாம் வண்ண வண்ண வளர் கலர் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. சண்முகம் தம்பட்டி எடுத்து தாளம் போடுறாங்க. இது எப்படி அடிக்கிறது மச்சான், எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. இந்த அந்த இதை இப்படி மாட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறையோட்டை எடுத்து மாட்டி விடுறாங்க. முத்துப்பாண்டியும் நல்லா தாளம் தம்பட்டி அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏ
சீக்கிரமா அந்த பழசையெல்லாம் எடுத்துட்டு வாங்க கொளுத்தி விடலாங்கிறாங்க வைகுண்டம். இதோ எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பழசெல்லாம் போய் எடுத்துட்டு வர போறாங்க.
மாமா
எதுக்கு பழசெல்லாம் போட்டு கொளுத்துறீங்கன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி.
போகி பண்டிகைனா
பழசெல்லாம் போட்டு கொளுத்தணுமாப்ல. வீட்டுக்கு எதுக்கு வெள்ளை அடிக்கிறோம், பழசெல்லாம் போய் புதுசு வரட்டுங்கிறதுக்காக தானே. அதே மாதிரி தான் பழசையெல்லாம் தூக்கி தீயில போட்டுறணும்.
டேய்
தை பொங்கல்னாவே நம்மளுக்கு புது வருஷம் தொடங்குன மாதிரி பழசெல்லாம் போய் புது வருஷம் தொடங்குனா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. பாண்டி, பல பல காரணம் இதுக்கு இருந்தாலுமே நான் குளிர்காலத்துல நல்லா பழசையெல்லாம் கொளுத்தி விட்டு நம்மளும் குளிர் காயலாமல்ல, அதுவும் ஒரு காரணம் தான்ங்கிறாங்க சண்முகம்.
இவங்க
பேசுனதெல்லாம் கேட்டுட்டு ரத்னாவும் சொல்றாங்க, வரலாறு ரீதியா பார்த்தா இதுல நிறைய தவறான நம்பிக்கை இருக்கிறது தான் சொல்றாங்க. அதை பத்தி பேசணும்னா பேச்சு நீண்டுகிட்டே போகுங்கிறாங்க ரத்னா. இதெல்லாம் நமக்கு எதுக்கு மருமகனே? மருமகனே, நாளைக்கு எசக்கிக்கு உங்களுக்கு தலை பொங்கல், இருக்கிற பழசையெல்லாம் போட்டு கொளுத்தட்டுமே, அதனால என்ன உங்களுக்குங்கிறாங்க வைகுண்டம். எல்லா பழசையெல்லாம் உள்ள இருந்ததெல்லாம் கொண்டு வந்துட்டீங்களாங்கிறாங்க. ஆ அதெல்லாம் கொண்டு வந்துட்டேன், வியாபாரத்தையும் கவனிக்க முடியலங்கிறாங்க எஸ்கே. என்னோட பழசையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தியா கொளுத்தியாச்சான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. உங்க பழைய துணியெல்லாம் தான் அக்கா அப்பவே கொண்டு வந்து கொடுத்துருச்சு, அதெல்லாம் அப்பவே கொளுத்தியாச்சுங்கிறாங்க கனி. இல்லை எஸ்கே, பழசெல்லாம் எப்படி எதுவுமே இல்லையே, எல்லாம் புதுசு தானே, அதைவா கொளுத்துனேன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. ஐயோ மாமா நீங்க பயப்படாதீங்க, நான் கேலிக்காக சொன்னேன்னு சொல்லி கனி சொல்றான். அடிப்பாவி என்னையே கலாய்க்கிறியே, இருடி உன்னை பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கனியை துரத்தி பிடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. போகி பண்டிகை வந்தாச்சு, எல்லாரும் ஜாலியா ஆடுங்கிறாங்க. சண்முகம் நல்லா ஆட்டம் பாட்டத்தோட குதூகலமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அடடே அண்ணனை பாரு எப்படி ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கே ஒரு பக்கம், கனி ஒரு பக்கம், இவங்க எல்லாரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. வைகுண்டமும் கூட ஆடுறாங்க. மாப்பிள்ளை நீங்களும் ஆடுங்கன்னு சொன்னதும் முத்துப்பாண்டியும் ஆடுறாங்க. ஆடிக்கிட்டு இருக்கிற வேகத்துல பரணி போட்டுட்டு இருந்த கோலத்தை தட்டி விட்டுறாங்க சண்முகம். ஐயோ பரணி தெரியாம தான் கால் பட்டுருச்சு, நான் நானும் வேணும்னே செய்யல அப்படின்னு சண்முகம் சொல்றாங்க. இருந்தாலும் பரணி ஏத்துக்கிற மாதிரி தெரியல.
ஏண்டா
இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் கோலம் போட்டு கலர் கொடுத்துட்டு இருக்கேன், நீ இப்படி கலைச்சு விட்டுட்டியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி கலர் பொடியை எடுத்து சண்முகத்து மேல தூவி விடுறாங்க.
வீட்டில்
வீட்டுல எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பொடி தூவி விளையாடிட்டு இருக்காங்க. சண்முகம் மட்டும் ஒரு டப்பாவை எடுத்து தலைக்கு மேல மூடி உட்காந்துக்கிறாங்க. அடப்பாவி மகனே ஒளிஞ்சுக்கிட்டியா, இரடா உன்னை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பரணி ஐயோ என் கண்ணில் பட்டுருச்சேங்கிறாங்க. சண்முகம் துள்ளி குதிச்சு ஓடி வந்து பரணி என்னாச்சு என்னாச்சு கண்ணை காட்டு அப்படின்னு சொல்லி கண்ணை பாக்குறாங்க. வாடா மவனே அப்படின்னு கையில வச்சிருந்த பொடியை சண்முகத்து மேல வீசி விட்டுறாங்க. சண்முகம் அதுக்கு மேல துள்ளி குதிக்கிறாங்க. ஐயோ என் கண்ணு எரியுதேங்கிறாங்க. அச்சோ சாரிடா சண்முகம், டேய் நான் தெரியாம தாண்டா வீசினேன் அப்படின்னு சொல்லி பரணி பதறாங்க.
ஆமா
ஆமா ஐயோ கண்ணு எரியுதே எரியுதேன்னு சண்முகமும் பரணியும் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க.
ஏண்டா
டேய் கண்ணுல பட்டுருச்சுன்னு சொல்ல, கண்ணை இவ்வளவு நல்லா திறக்கிறேன்னு கேக்குறாங்க பரணி.
ஆமா
ஆமா நீ கூட கண்ணுல பட்டுருச்சுன்னு பொய் தானே சொன்னேன், அதான் நானும் பொய் சொன்னேன்.
டேய்
டாக்டர் நீ எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடு, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தா என் கண்ணு எரிச்சலெல்லாம் போயிடுங்கிறாங்க. கனி வெளியில நின்னுக்கிட்டு அண்ணே கண்ணுல இருந்த தூசியை எடுத்தாச்சா அப்படின்னு சத்தம் போடுறாங்க.
ச
சண்முகத்துக்கும் பரணிக்கும் கலர் பொடியால காதல் மலர்ந்திருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கனி, ரத்னா, வீரா இவங்க எல்லாருமே வந்து சண்முகத்தையும் பரணியும் கேலியும் கிண்டலுமா பேசிட்டு இருக்காங்க. சண்முகமும் பரணியும் வெக்கப்பட்டு முகம் சிவந்து நிக்கிறாங்க.
இந்த.
சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு தான் வெங்கடேஷ் உள்ள நுழையிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.